எதனால நோய் வருது அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை முன்னாடியே நம்ம அதோட அது காரணத்தை கண்டுபிடித்து குணப்படுத்தினால்தான் அது நல்லாகும்.
சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த கேன்சர் வந்து எல்லாத்துக்கும் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒன் இயர்ல இருந்து பார்க்குறோம். கேன்சருங்கிறது 1 இயர்ல இருந்து கடைசி 90 இயர்ஸ் 95 இயர்ஸ். எங்களுடைய லாஸ்ட் பேஷண்ட் பார்த்தோம்னா 97 இயர்ஸ் வரைக்கும் கேன்சர் பார்க்குறோம். முதல் ரெண்டு ஸ்டேஜ் தான் வந்து ஆரம்ப நிலை கேன்சர். அந்த ஆரம்ப நிலை என்னன்னா, எந்தெந்த உறுப்புல அந்த கேன்சர் உருவாகுதோ அந்த உறுப்புல மட்டும்தான் இருக்கும், உடம்புல வேற எங்கேயும் பரவாது. ஆனா மூன்றாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு வாய்ப்புண் வந்தா நெறிக்கட்டி வந்த மாதிரி அந்த உருவாகிற உறுப்புல இருந்து பக்கத்துல பரவி இருக்கிறது மூன்றாவது நிலை கேன்சர். கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, எந்த ஆர்கன்ல உருவாகுது, பொதுவாக இப்ப நுரையீரல்ல உருவாகுது இல்ல கிட்னில இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து வெளியில எங்கேயா பரவிடுறது, எலும்புக்கு பரவிடுறோம், கல்லீரல் மண்ணீரல் இந்த மாதிரி இடத்துக்கு பரவிடுறது. ஸோ கடைசி ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் கேன்சர் எல்லாருக்கும் இருக்கு. இதுல முதல் 2 ஸ்டேஜ் கேன்சர் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சி சர்ஜரி இல்ல கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி இந்த 3 ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா 90 to 95% குணப்படுத்திடலாம் முதல் 2 ஸ்டேஜ். இதே மூணாவது ஸ்டேஜ் வரவங்களுக்கு பக்கத்துல பரவி இருக்கிறதுனால நம்மளால வந்து 50% பேர் தான் வந்து குணப்படுத்த முடியுது, எல்லாரையும் வந்து குணப்படுத்த முடியறது கிடையாது. கடைசி ஸ்டேஜ்ல வரவங்களுக்கு வந்து நம்ம நாட்களை தான் நம்ம வந்து தள்ளி போட முடியுமே தவிர கீமோதெரப்பி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு சில நாட்கள் அவங்கள வந்து 1 வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி தான் தள்ளி போட முடியுமே தவிர யாரையும் கடைசி ஸ்டேஜ் கேன்சர்ல குணப்படுத்த முடியாது. இப்ப இருக்கிற நம்மளுடைய ஸ்கிரீனிங் மெத்தட்ஸ், ஹெல்த் செக்அப் இதெல்லாம் வச்சு உலகளவில் நம்ம நாட்டு இல்லாம உலகளவில் மேலை நாடெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா கேன்சர் வந்து ஒரு 70 to 80% முதல் 2 ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அந்த குணப்படுத்துற ரேட்டும் வந்து அதிகமா இருக்கு.
40 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து நிச்சயமா மார்பகத்துக்கு அந்த மேமோகிராம் சொல்லக்கூடிய ஸ்கேன் அது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கணும். ஹை ரிஸ்க் இருக்க பேஷண்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கலாம். ஓகே, ரிஸ்க் இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாமே வருஷம் ஒரு டைம் கூட எடுத்துக்கலாம்.
நிறைய பேர் வந்து இந்த கட்டி கேன்சர் கட்டியா, இந்த கட்டி கேன்சரா மாறுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கு. எனக்கு நீர் கட்டின்னு சொல்றாங்க, அதை நான் அப்படியே விட்டுடலாமா, இல்லை ஏதாவது இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு அது கேன்சரா மாறுமா அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு பயம் இருக்கு. இல்ல மார்புல ஏதாவது ஒரு கட்டி இருக்கு, அது கேன்சரா மாறுமா, அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டரை போய் பாருங்க. அக்கம் பக்கத்துல இல்ல இது ஒண்ணும் இல்ல பயந்துக்க வேண்டாம், இல்ல இது கேன்சர் தான் அப்படின்னு சொன்னா பயந்துக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒரு டாக்டர் போய் பார்த்துட்டு ஸ்கேன்ஸ் இருக்கு. இப்ப மேமோகிராம்ங்கிறது 100% உங்களுக்கு ஒரு கடுகு சைஸ்ல ஒரு கேன்சர் இருந்தா கூட கண்டுபிடிச்சிடும் பிரெஸ்ட்ல. அதே மாதிரி பாப்ஸ்மியருங்கிறது ஒரு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கேன்சர் வருமா வராதான்னு ஒரு அறிகுறியை கொடுத்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தா ஒரு டாக்டர் போய் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இங்கே வருகை தந்துள்ள அனைத்து மருத்துவர்கள், குறிப்பாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி விஜய் அந்த நிறுவனம் ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து தருமபுரி மாவட்டத்தில் பொதுவாகவே இப்போ பின்தங்கிய மாவட்டம் அப்படிங்கிற நிலைமை மாறி ஒரு முன்னேறி வருகின்ற வளர்ச்சியடைகின்ற ஒரு மாவட்டமாக அனைத்து தளங்களிலும் அனைத்து பரிணாமங்களிலும் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக சமூக நலம், மருத்துவம், கல்வி இதில் ஒரு நல்ல பாய்ச்சல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய முன்னெடுப்புகள் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா மருத்துவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள், கல்வி, குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி அதை பார்க்கும் பொழுது இந்த புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கு. அதை எப்படி அனைத்து மக்களும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கும்போது இது நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மக்களை தேடி மருத்துவம், இப்ப நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து பெரிய வரப்பிரசாதம் அனைத்து தரப்பு மக்களுக்குமே, குறிப்பாக அடித்தட்டு ஏழை எளிய மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஒவ்வொரு ஊர்லையும் போய் அதை நம்ம முகாம்கள் நடத்தி அவர்களுக்கு கண்டறியப்பட்டு அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்த போதிலும் பெண்களுக்கு மட்டுமே குறிப்பாக இந்த மாதிரியான புற்றுநோய் பாதுகாத்தல் குறித்தும் ஆரம்ப கட்டத்திலேயே அது குறித்து கண்டறியப்பட்டு அதற்கான சிகிச்சைகள் வழங்குவது குறித்தும் கொஞ்சம் அந்த தரவுகள்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது சரி இதை நம்ம ஒரு ஸ்பெஷல் இனிஷியேட்டிவாகவும் பண்ணுவோம் அப்படிங்கும்போது தான் இந்த மாதிரி அக்டோபர்ல பிங்க் அக்டோபர் அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம இதை முன்னெடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஒரு விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை ஸ்கிரீனிங் அதை பண்ணலாம். முதல்ல அரசு அலுவலர்கள்ட்டேருந்து ஆரம்பிக்கலாம். நான் குறிப்பாக ஒரு 3 நாள் இங்கேயே பண்ண சொல்லியிருக்கேன். முதலாவது அரசு அலுவலர்கள், இரண்டாவது நாட்கள்ல நம்மளுடைய பிஓ மகளிர் திட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய சுய உதவி குழுக்களுடைய குழு உறுப்பினர்கள், மூன்றாவதாக பள்ளி ஆசிரியைகள். இதை ஃபர்ஸ்ட் கவர் பண்ணோம் அப்படின்றதுனால, ஏன்னா இவங்க தான் போய் பப்ளிக் கிட்ட ரீச் பண்ண முடியும் ஈஸியா. விழிப்புணர்வு ஏற்படுத்துறது ரொம்ப எளிது. ஏன்னா ஆல்ரெடி ட்ரைன்டு. அரசு அலுவலர்களுக்கும் அரசுடைய திட்டங்கள் நல்லா தெரியும், இதனுடைய தாக்கங்கள் குறித்தும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அது வெளியில போய் மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறியப்பட்டோம் அப்படின்னா அதன் மூலமா எப்படி பெண்களுடைய நலன் பாதுகாக்கப்படுதுங்கிறத இவங்க 3 பேருமே தமிழ்நாடு அரசினுடைய தூதுவர்களா செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. முதல்ல இந்த 3 பேரை தேர்ந்தெடுத்தது. ஸோ அதன் அடிப்படையில் இது தொடர்ந்து 3 நாட்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு அலுவலர்களுக்கு முதலாவது நாள், இரண்டாவது நாள் சுய உதவி குழுக்கள், மூன்றாவது நாள் ஆசிரியர்களுக்கு, அதற்கு அடுத்ததான் பொதுமக்களுக்கு.
அப்ப இந்த அரசு அலுவலர்கள் ஏன்னா விவரம் தெரிஞ்சதுனால இதை பொதுமக்கள் கொண்டு போய் ரீச் பண்றதுக்கும் ரொம்ப பேருதவியா இருக்கும். இந்த ஒரு நல்ல அருமையான முன்னெடுப்பை நமக்கு மாவட்ட நிர்வாகத்துடன் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்த விஜய் அந்த ஹாஸ்பிட்டல் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர்ஸ் நிறைய இதை பத்தி பேசிக்கா டெக்னிக்கல் இன்புட்ஸ் உங்களுக்கு என்னங்கிறத கொடுப்பாங்க. நான் சும்மா ஜென்ரலா இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறத மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள். இதை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்வது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும். இப்போ ஆன்காலஜிஸ்ட் சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க, தருமபுரி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் தாக்கம் ஏற்படுவதாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வகையில் அது உண்மையா கூட இருக்கலாம். பட் மற்றொரு வகையில நம்ம அதை எப்படி பாசிட்டிவா எடுத்துக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின் மூலம் ஸ்கிரீனிங் நிறைய பண்ண ஆரம்பிக்கிறோம் இப்ப. அதுதான் நான் சொன்னேன் பாய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப கிராஜுவலா ஒரு விஷயம் முன்னேறிக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒண்ணு. சடனா மூன்றாவது படிக்கட்டுல இருந்து ஆறாவது படிக்கட்டுக்கு ஜம்ப் பண்றதுங்கிறது ஒண்ணு, அதுக்கு பேர் தான் பாய்ச்சல். அப்ப அந்த அளவுக்கு ஏன்னா இவ்வளவு நம்ம ஸ்லோவா போகக்கூடாது, வளர்ச்சி பாதையில கொஞ்சம் வேகமா போகணும், பயணிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுல குறிப்பா கல்வியும், அதாவது 28வது இடத்துல இருந்து 9வது இடம், 28ல இருந்து ஒரு 26வது இடத்துக்கு வர்றது, 23வது இடத்துக்கு வர்றதுங்கிறது அது படிப்படியாக முன்னேறுவது. பாய்ச்சலுங்கிறது 28ல இருந்து 9க்கு வர்றது, 26ல இருந்து 10க்கு வர்றது. அதே போலதான் இப்ப மருத்துவத்துறையும், குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துல அந்த அளவுக்கு நாங்க ஸ்கிரீனிங்ல கண்டுபிடிச்சிருக்கோம். வேற ஒண்ணும் கிடையாது. டேட்டாஸ் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு காரணம், அதிகமான தரவுகள் வர்றதுக்கான காரணம், அதிகமான ஆய்வுகள் செய்யப்பட்டது, அதிகமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதன் மூலம் மக்கள் விழிப்புணர்வு பெற்று அந்த ஆய்வுகள் செய்யும் பொழுது அது இயற்கையாவே வர்றதுதான். பட் இதன் மூலம் நம்ம பாசிட்டிவா என்ன எடுத்துக்கிறோம்னா, இவ்வளவு பேர் நம்ம ஏர்லியரா கண்டறிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இது இதோட நின்றக்கூடாது, அது தொடர்ந்து வரணும் அப்படின்னா அது எல்லாருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. குறிப்பாக அரசு அலுவலர்கள், நம்ம மகளிர் திட்டத்தில் இருக்கக்கூடிய தோழி அப்படிங்கிற சுய உதவி குழுக்கள், அப்புறம் நம்ம பள்ளி ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தா தருமபுரி மாவட்டத்தில் புற்றுநோய் முடிந்த வரையில் அவர்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து பாதுகாப்பதற்கு மிகுந்த பேருதவியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியினை அருமையாக இதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அப்படியே பார்த்து அதுதாங்க சார்.
இது அவங்களுக்கு பிரஸ்ட்
அந்த
மேபி அவங்க சும்மா அப்படி நின்னாலே போதும்.
அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஸ்டாட்டிக்கா ஒரே இடத்துல இருக்கு சார். நம்ம
யாரு வண்டி?